கந்தனருள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று டிசம்பர் இருபத்தொன்றாம் தேதி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை, மார்கழி மாதம். இன்றைய நாள் பஞ்சாங்கம் மற்றும் நல்ல நேர விவரங்களை இப்போது விரிவாக பார்க்கலாம். இன்றைய திதி தசமி. இன்றைய நட்சத்திரம் ரோகிணி. இன்று சந்திரன் சிம்ம ராசியில் பயணம் செய்கிறார். முதலில் இன்றைய நல்ல நேரத்தை பார்க்கலாம். இன்றைய நல்ல நேரம் காலை பத்து மணி முதல் பதினொன்று மணி முப்பது நிமிடம் வரை உள்ளது. மாலை ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஏழு மணி வரை உள்ளது. இந்த நேரங்களில் சுப காரியங்கள், புதிய முயற்சிகள், முக்கிய வேலைகளை தொடங்குவது சிறந்தது. அடுத்ததாக ராகுகாலம். இன்றைய ராகுகாலம் மதியம் ஒரு மணி முதல் இரண்டு மணி முப்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த நேரத்தில் முக்கியமான காரியங்களை தவிர்ப்பது நல்லது. யமகண்டம். இன்றைய யமகண்டம் காலை எட்டு மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி வரை உள்ளது. குளிகை காலம். இன்றைய குளிகை காலம் காலை பதினொன்று மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி வரை உள்ளது. இந்த நேரங்களிலும் முக்கிய முடிவுகள், புதிய தொடக்கங்களை தவிர்ப்பது நல்லது. இப்போது கௌரி நல்ல நேரத்தை பார்க்கலாம். கௌரி நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை உள்ளது. மாலை நான்கு மணி முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை உள்ளது. இந்த நேரங்கள் பொது வழிபாடு, ஆன்மீக காரியங்களுக்கு மிகவும் ஏற்றதாகும். இன்று சந்திராஷ்டமம் உள்ள ராசிகள் கன்னி மற்றும் துலாம். இந்த ராசிக்காரர்கள் இன்று முக்கியமான சுப காரியங்களை முடிந்தவரை தவிர்ப்பது நல்லது. மற்ற ராசிக்காரர்கள் நல்ல நேரங்களை பயன்படுத்தி செயல்படலாம். இந்த மார்கழி ஞாயிற்றுக்கிழமை உங்கள் அனைவருக்கும் மன அமைதியும் நல்ல ஆரோக்கியமும் இறை அருளும் நிறைவாக கிடைக்க கந்தனருள் சார்பாக மனப்பூர்வமாக வாழ்த்துகிறோம். தினசரி பஞ்சாங்கம் மற்றும் ஆன்மீக வீடியோக்களுக்கு எங்கள் கந்தனருள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்களின் ஆதரவை தொடர்ந்து வழங்குங்கள். நன்றி நேயர்களே.